ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனிப்பெருங்கருணையாலே அருணா சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே 26வது பாடல். சிவயோகிகளே பிறப்பற்றவர்கள், மற்றவர்கள் பிறப்பு இறப்பு என்ற சுழலில் அகப்பட்டு தவிப்பார்கள் என்று அருணகிரிநாதர் கூற்று. இங்கே சிவயோகிகளாக இருக்கக்கூடிய அந்த உபாயத்தை நமக்கு கூறுகின்றார். எல்லோரும் சிவயோகிகளாக மாற வேண்டும் என்ற தன்மையை உபதேசம் செய்கின்றார். நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக் குறத்தியுடன் வருவார். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்து அறிவார் சிவயோகிகளே. காலத்தை வென்று இருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே. காலத்தை வென்று இருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே. அருணகிரிநாத சுவாமிகள் வாக்கு, தெய்வ வாக்கு. நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக் குறத்தியுடன் வருவான். சிகண்டி என்றால் மயில், தோகை உடைய மயில், தோகை உடையது மயில். நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான். பிரான் என்றால் தனக்கு மேல் இல்லாதவன், பெரியவன். நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக் குறத்தியுடன் வருவான். வள்ளி பெருமாட்டியுடன் முருகப்பெருமான் அங்கே தோற்றமளித்து காட்சியளித்து அருள்பாலிப்பான். எவருக்கு என்றால் குருநாதன் சொன்ன முறைப்படி வாழ்பவருக்கு. எப்பொழுதும் முருகன் நினைப்பாக இருக்கக்கூடியவர் அருணா சுவாமிகள். அவருக்கு முருகனை தவிர வேறெந்த நினைப்பும் கிடையாது. அப்படி மேலும் முருகன், கீழும் முருகன், இடப்பக்கமும் முருகன், வடப்பக்கமும் முருகன், வடக்கே முருகன், தெற்கே முருகன் என்று எல்லா பக்கங்களிலும் முருகனையே நினைத்து, எப்பொழுதும் முருகனையே நினைத்து உருகி வாழ்பவர் அருணா சுவாமிகள். அப்படிப்பட்டவர் கூப்பிட்டால் முருகன் வருவான். நீலச்சிகண்டியில் தனியாக வருவதில்லை. வள்ளி பிராட்டி இச்சாசக்தியுடன் முருகப்பெருமான் தோற்றம் செய்து அருள் பாலிக்கின்றான். குருநாதன் இருக்க வேண்டும். குரு வந்தால்தான் தெளிவு பிறக்கும். இருட்டை போக்கி வெளிச்சத்தை தருவது குரு என்ற சொல்லின் அர்த்தம். அஜ்ஞானத்தை போக்கி, கு என்றால் இருட்டு, ரு என்றால் வெளிச்சம். அஜ்ஞான இருளை விளக்கி ஞானம் என்ற ஒளியை போற்றுவது குரு. அப்படிப்பட்ட குருநாதன் வந்துவிட்டால் எல்லா விதமான தடைகளும் விலகும். எல்லாமுடையான் குருவாகி இங்கு எமது அல்லல் அறுத்தான் என்று உந்தி வர, அவன் தாள் தொழுவாம் என்று உந்தி வர. எல்லாம் உடையான் குருவாகி இங்கு எமது அல்லல் அறுப்பான் என்று உந்தி வர. அப்படி முருகப்பெருமான் முருகன் நினைவாக இருக்கும். எப்பொழுதும் முருக ஸ்மரணம், கந்த ஸ்மரணம் செய்து கொண்டிருப்பவர் அருணகிரிநாத சுவாமிகள். அவர் கூப்பிட்டால் உடனே அக்ஷணத்திலே தோற்றமளிப்பான் முருகப்பெருமான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார் சிவயோகிகளே. முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு உபதேசம் செய்தார். அருணகிரி, சும்மா இரு, சும்மா இரு, சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. அருணகிரி சும்மா இரு என்று கூறினார், உபதேசம் செய்தார் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட அந்த மெய்ஞான உபதேசம், பரம்பொருள் தத்துவம், தத்துவமசி மகா வாக்கியம். அந்த பரம்பொருள் தத்துவத்தை நான் எனது என்ற எண்ணம் அகன்று தான் என்ற எண்ணமாக இருக்கும் அந்த தத்துவத்தை மெல்ல தெளிய வேண்டும். இங்கே மிகவும் அருமையாக இந்த பதத்தை உபதேசம் செய்துள்ளார்கள் அருணா சுவாமிகள், மெல்ல தெளிந்து. ஏனென்றால் இதை உடனடியாக கற்றுக்கொண்டு இந்த ஞானம் குருமுகமாக கற்க வேண்டும். சாஸ்திரம் உபதேசம், சாஸ்திரத்தின் துணை கொண்டு குருமுகமாக கற்கக்கூடிய இந்த உபதேசம், இந்த ஞான உபதேசமானது மெய்ப்பொருள் தத்துவத்தை பற்றி அதை மெல்ல தெளிய வேண்டும். அது சட்டென்று புரிந்து விடாது. அதற்கு தான் கேட்டு சிந்தித்து தெளிய வேண்டும். ஸ்ரவணம் மனனம் நிதித்தியாசனம் என்று பெரியோர்கள் வைத்துள்ளார்கள். அப்படி கேட்டு தெளிந்து, கேட்டு சிந்தித்து தெளிந்து ஞான நிஷ்டை கூடியவர்களே சிவயோகிகள்.
திருமூல மகாமந்திரம் சிவ சிவ என்கிலர் திவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே. சிவ சிவ என்று முதலில் கூறி தீவினைகளை அகற்றி மலபரிவாகம் செய்து அந்த இரு வினைகளும் சமமாக இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே எல்லா மலங்களும் அற்று மும்மலங்களும் அற்று இருக்கக்கூடிய அந்த வேளையிலே சிவஞான போதம் உண்டாகின்றது. அவர்களுக்கு சிவகதி, சிவனே என்று இருப்பவர்கள். ஏனென்றால் அவர்கள் காலத்தை வென்றவர்கள். அவர்களுக்கு ஜீவன் முக்தர்கள். மேலும் கூறுகின்றார், காலத்தை வென்று இருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே. இந்த சிவயோகிகளே காலத்தை வென்று இருக்கக்கூடியவர்கள். காலம் என்பது என்ன? அது இறைவனின் மாயாசக்தியில் ஒன்று. அர்ஜுனா மம மாயா துரத்தியா என்று கிருஷ்ண பரமாத்மா வாக்கு. ஹே அர்ஜுனா, என்னுடைய தேவி மாயா, மம மாயா துரத்தையா, என்னுடைய தெய்வீகமான மாயையானது கடப்பதற்கு அரியது. காலம் மாயையை ஒரு அம்சம். காலத்தை வென்று இருப்பார்கள் சிவயோகிகள். இந்த வித்யா தத்துவங்கள் ஏழில் காலம் ஒன்று. அதை கடந்து காலாதீதராக விளங்குவார்கள் சிவயோகிகள். திருமூலர் திருமந்திரத்தில் ஒரு அழகான பாடல் வருகின்றது. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே.
இந்த நான் எனது என்ற எண்ணம் அகங்காரம் அகங்காரம் மமகாரம் போய்விட்டால் இருக்கக்கூடிய விஷயம் தானாகி நின்ற விஷயம். தான் என்றால் நம்முடைய குழம்பு இருக்கின்றது சாம்பார், அதில் தான் போடுகின்றோம், காய்கறிகள் போடுகின்றோம், அதில் குழம்பி போயிருக்கின்றது, அதனால் குழம்பு என்று பெயர். ஆனால் இந்த காய்கறிகள் எல்லாம் எடுத்து விட்டால் தெள்ளிய நீராக இருக்கக்கூடியது ரசம், அது ஆன்ம ரசம். இந்த நான் எனது என்ற அகங்காரம் போய் தானாக இருக்கக்கூடிய தன்மை, அப்படிப்பட்ட தன்மையே சிவயோகிகள் ஞான நிஷ்டையில் இருக்கக்கூடிய தன்மை. கேட்டு சிந்தித்து தெளிந்து ஞான நிஷ்டை கூடி இருப்பவர்கள், அவர்களுக்கு பேதம் கிடையாது. பண்டிதாக சமதர்ஷினாக பகவான் கிருஷ்ண பரமாத்மா வாக்கு. அவர்களுக்கு நாயும் ஒன்றுதான், நாயை சாப்பிடுவதும் ஒன்றுதான், பண்டிதனும் ஒன்றுதான், குழந்தையும் ஒன்றுதான், பெரியவர்களும் ஒன்றுதான், பணக்காரனும் ஒன்றுதான், ஏழையும் ஒன்றுதான், எந்தவித பேதமும் கிடையாது. ஏனென்றால் இருப்பது ஒரு வஸ்து பரபிரம்மம். அருணா பெருமான் அதை முருகனாக கண்டு கொண்டார். அப்படிப்பட்ட குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெரிந்து அறிவார் சிவயோகிகளே, காலத்தை வென்று இருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே. கந்தர் அனுபூதியில் கூறுவார், சகாதனையே சரணங்களிலே காக்கா. கந்தர் அலங்காரத்தில் மீண்டும் வருகின்றது. எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பவனே. இப்படி இருக்கக்கூடிய சிவயோகிகளுக்கு முருகப்பெருமான் நீல சிகண்டியில் ஏறி கோல குரத்தியுடன் வந்து காட்சி அளிப்பான். ஜீவன் முக்தர்களாக அவரை ஆட்கொண்டு அருளி அருள் புரிவார். இந்த நிலையை அடைவதற்கு நாம் இந்த பற்றை விட வேண்டும். இது என்னுடைய பணம், என்னுடைய புகழ், என்னுடைய இடம், என்னுடைய உடல் என்று எல்லாவற்றுக்கும் மேல் பற்று. என்னுடைய மகள், என்னுடைய மகன், என்னுடைய பெயர், என்னுடைய வீடு, என்னுடைய வாசல், என்னுடைய பெயர், என்னுடைய புகழ் என்று எத்தனையோ அடையாளங்கள் எல்லாவற்றையும் இழந்து தானாக நின்று நிற்க வேண்டும்.
மான அபிமானம் விட்டு தானாக நின்றவர்க்கு சேனாதிபதி போல் ஞானாதிபதி தோன்றுவான். முருகப்பெருமான் தோன்றி ஆசி கொடுத்து ஆட்கொள்வான். இந்த ரகசியத்தை நாமும் புரிந்து கொண்டு அருணகிரிநாத சுவாமிகள் சொன்ன இந்த சிவயோக ரகசியத்தை நாமும் கடைபிடித்து உய்வு பெறுவோமாக. நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்தநேரத்திலும் கோலக் குறத்தியுடன் வருவார். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெரிந்து அறிவார் சிவயோகிகளே. காலத்தை வென்று இருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.